சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ள PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய வரலாறு history பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வரலாறு பாடப்பிரிவிற்கு நம்ம வழங்கக்கூடிய கோர்ஸ் என்ன கோர்ஸ் நம்ம வரலாற்றுக்கு பண்றோம். வரலாற்றில் போன முறை அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களை விட இந்த முறை மிகவும் குறைவான காலி பணியிடங்கள் தான். ஸோ இது டென்டேட்டிவ், உங்களுக்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. காலி பணியிடங்கள் என்பதை நம்ம எதிர்நோக்காம நம்மளுடைய இலக்கு ஒரு பணியிடம். ஸோ அந்த பணியிடம் நம்மளுக்கு வேணுங்கிற கான்செப்டில் ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது இன்னியும் சிறப்பானதாக இருக்கும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியருக்கு இந்த வரலாற்றில் மிக குறைந்த கட்டணத்தில், அது மட்டும் இல்லாமல் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள். ஏன்னா இந்த வரலாறு பாடப்பிரிவு என்பது மிக மிக முக்கியமான பகுதி. நம்மளுடைய சுபிக்குழுவில் இந்த வரலாறு பாடப்பகுதி, தமிழ் இது ரெண்டுக்குமே நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதில் குறிப்பாக இந்த வரலாறு என்பது நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஷெட்யூலை நீங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக தமிழை விட வரலாறை இன்னியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற பட்சத்தில் வெற்றி என்பது கம்பல்சரி உறுதி. வேற எதையுமே பார்க்க வேண்டாம், நான் கொடுக்கக்கூடியதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்தாலே போதும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம திரட்டி என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். இந்த வரலாறு பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், 4 பேக்கேஜ் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். PGTRB எக்ஸாம்ல வெற்றி பெறுவதற்கு அடிப்படையாக இந்த 4 பேக்கேஜ்ல உங்களுக்கு எது தேவையோ நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல நிச்சயமாக இந்த பணியானது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மற்ற பாடப்பிரிவை விட இந்த வரலாற்றுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வுகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னியும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான தேர்வுகளை நீங்கள் எழுதுவதற்கான வழிமுறைகளையும் உருவாக்கி கொடுத்துருக்கோம். வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வரலாறுல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பேக்கேஜ் என்ன, ஸோ முதல்ல அது, அடுத்து நம்ம என்னென்ன ப்ராசஸ் நம்ம பண்ணுறோம் அதையுமே நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ முதல் பேக்கேஜ் இந்த வரலாறு பாடப்பகுதிக்கு நம்ம பண்ணக்கூடிய வழிமுறைகள் என்ன. ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் ஆனது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரலாறுல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட் ஆனது உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. டோட்டல் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட். ஸோ இந்த 10 யூனிட்டுக்கு ஸோ கவனிங்க, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, 10 யூனிட் ஆனது கொடுத்துருக்காங்க. இந்த 10 யூனிட்டுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1 யூனிட் 2ன்னு சொல்லி ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 16 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய மூல புத்தகங்கள்னு பார்க்கும்போது 16 மூல புத்தகம், இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும்ங்கிற கான்செப்ட்ல 16 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்யறோம், ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த 16 மூல புத்தகத்தை வச்சு நம்ம என்ன செய்றோம், 13 தொகுதிகள் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறோம். ஸோ இதனுடைய பேஜஸ் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 5686 பக்கங்களை உடையது. சரியா? ஸோ இந்த முதல் பேக்கேஜில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் 13 தொகுதிகள் நம்ம 16 மூல புத்தகத்தை தொகுத்து உங்களுக்கு கொரியரில் கொடுத்துறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனர் டெஸ்ட் தமிழுக்கு கொடுக்கறது மாதிரியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனர் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்யறோம், டெய்லி ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம என்ன செய்யறோம், ஒன் லைனர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா 180 ஆன்லைன் டெஸ்ட். இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், 5 டைம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய வழிமுறைகளையும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் நீங்கள் எழுதணும்னு கிடையாது. TRB exam வரக்கூடிய நாள் வரைக்கும் இந்த டெஸ்ட் இருக்கும். நம்ம டெஸ்ட்டும் தொடர்ச்சியாக கொடுப்போம். இந்த 180ங்கிறது மட்டும் இல்லாமல் இன்னியும் நம்ம அதிகரிக்கும். ஏன்னா சைக்காலஜி, எஜுகேஷன், அதே மாதிரி ஜிகே, இதற்கு நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சிலபஸையும் நம்ம ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஒரு டெஸ்ட்டுங்கிற கான்செப்ட் கிடையாது. நம்ம டோட்டலாக உங்களுக்கு டெஸ்ட் கொஷினை அதில் அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் 5 டைம் டெஸ்ட் எழுதுவதற்கு ஏதுவாக உங்களை நீங்கள் என்ன செய்யணும், தயார் பண்ணிக்கணும். ஆனால் ஒன்லைனர் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு டெஸ்ட் கம்பல்சரி. காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் என்ன செய்யணும், ஒன்லைன் தேர்வு எழுதியே ஆகணும். ஆன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய ஃப்ரீ டைமில் 5 டைம் எழுதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். அப்போ இந்த ஒன்லைன் தேர்வு ப்ளஸ் ஆன்லைன் தேர்வு இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ஆனது 16 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செஞ்சிடும், ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துறோம். அதை நீங்கள் படித்த பிறகு அந்த மெட்டீரியல் இருந்து உங்களுக்கு ஒன்லைனர் டெஸ்ட் இருக்கும். இந்த ஒன்லைனர் டெஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலை கவர் பண்ணி ஒன்லைனர் உங்களுக்கு இருக்கும். ஆன்லைன் டெஸ்ட்டுங்கிறது இந்த ஒன்லைனருக்கும் ஆன்லைனுக்கும் வேரியேஷன் இருக்கும். ஏன்னா ஒரே பேட்டர்னில் உங்களுக்கு தேர்வு, ஒன்லைனரும் அதே இது பகுதியிலிருந்து தான், ஆன்லைனும் அதே பகுதியிலிருந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பதற்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யும், தொய்வு, ஒரு சோர்வு ஏற்படும். அதனால நீங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு எக்ஸாமை அட்டன் பண்ணுறீங்க, ஆன்லைன் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறீங்கன்னா ஒன்லைனர் நம்மளுடைய மெட்டீரியல்லேருந்து இன்னியும் அதிகமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக வழிமுறையை நம்ம என்ன செஞ்சிருப்போம், பண்ணி கொடுத்துருப்போம். ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் இருந்து இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாக தொகுத்து ஒன்லைனராக இருக்கும். அப்போ இது ரெண்டையும் நீங்கள் பயன்படுத்தும் போது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. இது குறிப்பாக history பாடத்திற்கு இந்த பேட்டர்னை நம்ம நினைச்சிரோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். ஆகவே ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அப்போ முதல் பேக்கேஜ் ஆனது உங்களுக்கு 10 யூனிட்டுக்கு ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் 13 தொகுதிகள் நம்ம கொடுக்குறோம். 5686 பக்கங்களை உடையது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 70 ஒன்லைனர் டெஸ்ட்டு. இந்த 70 டெஸ்ட்டு தானா கிடையாது. எக்ஸாம் டேட் வரைக்கும் உங்களுக்கு அடுத்து நம்ம என்ன செய்வோம், டெய்லி ஒரு டெஸ்ட்டுங்கிற கான்செப்டில் கம்பல்சரி இருக்கும், அதில் மாற்றம் கிடையாது. இப்போ 70 ஒன்லைனர் மேஜர்னா அடுத்து சைக்காலஜி எஜுகேஷன். ஸோ அந்த பேட்டர்னில் நம்ம கொடுப்பதற்கும் உங்களுக்கு வழிமுறை கொடுத்துருக்கோம். எக்ஸாம் வரைக்கும் டெய்லி நீங்கள் டெஸ்ட்டு எழுதிக்கலாம். ஸோ அது போக 180 ஆன்லைன் டெஸ்ட்டு. இதில் இந்த history பாடத்திற்கு இன்னியொரு சிறப்பு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் கிளாஸ் யூனிட் 1ல இருந்து 10 வரைக்கும் நம்ம என்ன செய்றோம், ஒன்லைனர் கிளாஸ் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இது மற்ற எந்த பாடத்துக்குமே நம்ம பண்ணலை. ஏன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துறோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாக தொகுத்து ஒன்லைனர் கிளாஸ் கொடுத்து அதனுடைய PDF ஒவ்வொரு யூனிட் முடிஞ்சோனையும் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த பிடிஎஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு நீங்கள் ஒன்லைனர் டெஸ்ட்டுக்கு படிச்சுக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு மெட்டீரியலை ஃபாலோ பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ப்ராக்டிஸ் கிளாஸுங்கிறது கம்பல்சரி இந்த ஹிஸ்ட்ரிக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ உங்களுக்கு full study material, one liner test, online test, one liner class, அந்த கிளாஸோட PDF, so எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 5600 ரூபாய் இதற்கான கட்டணம். 5600 நீங்கள் செலுத்திட்டீங்கன்னா 13 தொகுதி உங்களுக்கு நம்ம கொரியரில் அனுப்பிடுறோம். மீதி ஃபுல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து படிச்சுக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சுபை குழுவினுடைய முதல் பேக்கேஜாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டாவது பேக்கேஜ் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன் தான். சரிங்களா? உங்களுக்கு யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும், யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் டோட்டலா ஸ்டடி மெட்டீரியல். ஏற்கனவே சொன்ன அந்த 13 தொகுதி 16 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு என்ன செய்றோம், 13 தொகுதி ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துறோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பேட்டர்ல இருக்கக்கூடிய 70 ஒன்லைனர் டெய்லி டெஸ்ட் 70 மட்டும்தானா இல்லை, தேர்வு வரக்கூடிய வரைக்கும் நீங்க டெய்லி எழுதிக்கலாம். அதே மாதிரி 180 ஆன்லைன் டெஸ்ட். ஸோ Unit 1 to 10 one liner class, அந்த கிளாஸோட PDF first pattern தான். அதோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆட் பண்ணியிருக்கோம். என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா 12,000 revision question bank. Already நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விளம்பரம் கொடுத்துருப்போம், revision question and answer. So இதையும் நம்ம புக்லெட்டாக இது 6 தொகுதிகள் வரும். ஸோ அப்போ ஸ்டடி மெட்டீரியல் 13 தொகுதி, ரிவிஷன் கொஸ்டின் பேங்க் 6 தொகுதி, டோட்டலாக 19 தொகுதி நம்ம கொரியர் அனுப்பிடுறோம். ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் தான். அதுல நம்ம புதுசா எதை ஆட் பண்ணியிருக்கோம், இந்த கொஸ்டின் பேங்கை ஆட் பண்ணியிருக்கோம். இதுல 6, இதுல 13, 19 தொகுதி நான் கொரியர் அனுப்பிடுறேன். அதே மாதிரி 70 daily test, online test, practice class, அந்த கிளாஸோட PDF. So எல்லாமே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 7000. இதற்கான தொகை வந்து பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் வந்து இதற்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வச்சிருக்கோம். இது செகண்ட் பேக்கேஜா நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து தேர்ட் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 முக்கியமானது, குறைந்த கட்டணத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம இல்லத்தரசிகள், அதே மாதிரி கோச்சிங் கிளாஸ் போய் ஃபாலோ பண்ண முடியாத ஆசிரியர்கள் எல்லாத்துக்குமே அரசு பணியானது உறுதியாக கிடைக்கணும் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த ஹிஸ்டரிக்கு இதை நம்ம என்ன செய்றோம், இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஸோ இதில் பாருங்க, யூனிட் 1ல இருந்து 10 வரைக்கும் நம்ம என்ன செய்றோம், ஒன்லைனர் PDF கொடுத்துறோம். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் குறைஞ்சது 2500 ஒன்லைனர் நம்ம என்ன செய்றோம், குறைஞ்சது ஒவ்வொரு யூனிட்டுக்கு எடுக்கிறோம். ஸோ அந்த யூனிட்டோட கண்டென்ட்டை பொறுத்து இது அதிகரிக்கும். சரிங்களா? ஸோ அப்போ என்ன செய்கிறோம், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2700க்கு மேற்பட்ட ஒன்லைனர் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதனுடைய PDF உங்களுக்கு கொடுத்துறோம். அடுத்து செகண்ட் யூனிட்டுக்கான PDF, third யூனிட்டுக்கான PDF, fourth யூனிட்டுக்கான PDF. So அந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில உங்களுக்கு 10 யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஒன்லைனர் PDF கொடுத்துறோம். ஸோ அடுத்து அந்த பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து என்ன செய்யலாம், படிச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு யூனிட்டுக்கு நான் PDF கொடுத்துறேன். அந்த பிடிஎஃப்பை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், அதை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதக்கூடிய அளவிற்கு. அப்போ 10 யூனிட்டுக்கான ஃபுல் ஒன்லைனர் PDF நம்ம கொடுத்துறோம். ஸோ அந்த பிடிஎஃப்பை அடிப்படையாக வைத்து ஒன்லைனர் டெய்லி டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும், அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் கிளாஸ் இருக்கும். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு கொரியருங்கிறது ஆப்ஷன் இருக்காது. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நம்ம PDF கொடுத்துறோம். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறீங்க, அதை அடிப்படையாக வைத்து பயிற்சி வகுப்பு, டெய்லி டெஸ்ட்டு, அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டு. ஸோ இது கொடுக்குறோம். இதற்கான தொகை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 2000. இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு பேக்கேஜாக இருக்கக்கூடியது. மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதை உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பேக்கேஜ்.
ஸோ ஃபோர்த்து பேக்கேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி unit wise question, full model test, டிஆர்பியோட previous year question, அதே மாதிரி revision question, model test, mock test TRB பேட்டர்ன்ல சொல்லி கிட்டத்தட்ட 30,000 கொஸ்டின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 30,000 கொஸ்டின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், மொத்தம் 16 தொகுதிகள் இருக்குது. இந்த 16 தொகுதிகள் கொரியர்ல நம்ம அனுப்பி வைக்கிறோம். இது போக ஒன்லைனர் கிளாஸ் டெஸ்ட் அது ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 4650 ரூபாய் கொஸ்டின் பேங்க். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் குரூப்பில் இதனுடைய PDF இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் படிச்சுக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கிற முடியாது. புக்லெட்டாக வாங்கும் பொழுது இந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கக்கூடிய பேக்கேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 பேக்கேஜ் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 4ல் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இதற்கான பயிற்சி தேர்வுகள் எல்லாமே ஜூலை 20 வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நம்ம டெய்லியும் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஸ்டார்ட் பண்ணிடுறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ ஒன்லைனர் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேட்டு, அந்த டேட்டில் நீங்கள் எழுதக்கூடிய டெஸ்ட், சரிங்களா? என்னென்ன டேட்டு, அந்த டேட்டில் நீங்கள் என்னென்ன டெஸ்ட் எழுதணும், அதற்கான பேட்டர்ன் ஃபுல்லாமே இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒவ்வொரு பகுதியிலையும் 100 100 கொஸ்டின் சொல்லியிருக்கோம். இதே பேட்டர்ன் தான் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கும் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற பாடத்தை விட இந்த ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு ப்ராக்டிஸ் கிளாஸ் கொடுத்து அதனுடைய PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறது மிக சிறப்பானது. அதே மாதிரி குறைந்த கட்டணம் 2000 ரூபாயில் உங்களுக்கு எல்லாமே கையில் கிடைப்பதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் எந்த பேட்டர்ன் வேணுமோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். 5 டைம் எழுதிக்கலாம். இனியும் கொஸ்டின் அதிகரித்து எந்த அளவிற்கு நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய மதிப்பெண் அதிகரிப்பதற்கான வழிமுறை இருக்கு என்பதை அடிப்படையாக கொண்டு ஆன்லைன் டெஸ்ட் இன்னியும் நம்ம நினைச்சிடறோம். எக்ஸாம் டேட் வரைக்கும் நீங்கள் இன்னும் அதிகரிப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுப்போம். 100% அரசு பணிக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த வரலாறு பாடப்பிரிவினுடைய இந்த PDF நம்மளுடைய டெஸ்ட் குரூப், அதே மாதிரி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற தேவையுள்ள ஆசிரியர்கள் பயன்படுத்தி உடனடியாக இணைஞ்சுக்கோங்க. ஸோ ஜூலை 20லிருந்து உங்களுக்கு பயிற்சி டோட்டலாக History, psychology, education methodology, GK, Tamil eligibility test எல்லாத்திற்கான பயிற்சி உங்களுக்கு இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த டெஸ்ட் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக்காலஜி ஹிஸ்ட்ரிக்கு வந்து சைக்காலஜி எஜுகேஷனுக்கு ஓல்டு சிலபஸுக்கான ஷெட்யூல் கொடுத்துருக்குறேன். சரியா? ஸோ நியூ சிலபஸுக்கு ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் கொடுப்போம். குறிப்பாக யூனிட் 6, 7, சாரி 7, 8, 9, 10க்கெல்லாம் டாபிக் வைஸ் டெஸ்ட்டு கம்பல்சரி இதில் இருக்கும். இன்னியும் டெஸ்ட்டை நம்ம அதிகப்படுத்துவோம். அதனால் ஓல்டு சிலபஸாக இருக்கே ஏன்னா ஆசிரியர்கள் பயந்துட வேண்டாம். ஸோ நியூ சிலபஸுக்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணிட்டு அதனுடைய பேஜஸ் வைஸாக இங்கே பிளான் கொடுத்துருவோம். ஆகவே ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.